தரும் திருச்சடையுரித்தா. ஓடியா ஓடியா யார போட்டு ஓம் ஹரஹர மகாதேவா. ஓம் ஹரஹர மகாதேவா.
பக்தா
சிவபெருமானே, ஆண்டவரே, எம்பெருமானே, ஆண்டவா, தாயே,
பக்தா பக்தா
பக்தா,
என் பக்தியை வைத்திட்டு வரவழைக்க சத்திய சிவனா ஒன்றாக இந்த கனகராஜ மன்னனுடைய பக்தியை வச்சிட்டு வந்திருக்கின்றார்.
ஆமா,
உண்மைதான்.
உங்கள் பாதங்களுக்கு அநேக கோடி வந்தனம் செய்தேன் ஆண்டவா.
நலம் உண்டாகட்டும் ஐயா, நலம் உண்டாகட்டும். கடூரமான யாகத்தை கண்டறிந்த உடனே நான் மெச்சினேன். நீங்கள் யார், எதற்காக இந்த கடூரமான யாகம்?
சாமி, கனக மகாபலி பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய கனகராஜ மன்னன் நான்
சரி.
ஒரு நாட்டிற்கு அரசர்.
என் மனைவியை கனகவல்லி திருமணத்தை செய்து நீண்ட நாளாக குழந்தைகள் இல்லாத காரணத்தால் என் மனைவியை கொட்டி வரடி மலடி என்கிறார்.
சரி,
என்னை பிள்ளை இல்லாத பெரும்பாவி என்கிறார். அதனால் அரசனாக இருந்து புண்ணியமே இல்லை அப்படி என்று நான் நினைத்திருந்தேன்.
சரி.
அந்த நேரத்தில் இந்த கருணை கடலாக விளங்கி வரக்கூடிய சிவபெருமானை கடைசி முறையாக பார்த்து ஆணோ பெண்ணோ குழந்தையாக பெற்றெடுத்து விடலாம் என்று உங்களை நாடி நான் வந்திருக்கிறேன் ஐயா.
பக்தா, உன் பக்தி சோதித்தேன், பரவாயில்லை.
சரி
இருந்தாலும் உனக்கு என்ன வர வேண்டும் கேள், தருகிறேன்.
சாமி, எனக்கு ஆணோ பெண்ணோ என் மனைவி அங்கத்திலே குழந்தையாக பிறந்தால் அதுவே எனக்கு பெரிய புண்ணியமாகும் சாமி.
பக்தா, அதாவது உனக்கு ஆண் குழந்தை பெண் குழந்தை ஏதாவது ஒரு குழந்தை வேண்டுமானா நான் ஒரு எலுமிச்சங்கனியை தருகிறேன்.
சரி,
அந்த கனியை கொண்டறிந்து உன் மனைவிடத்திலே கொடுத்தால் எண்ணி 10 மாதத்திற்குள் ஒரு அழகான அற்புதமான அழகிலே சிறந்த ஒரு பெண் குழந்தை பிறக்கும்.
ஒரு குழந்தை பிறக்கும்.
ஒரு குழந்தை பிறந்துவிடும்.
ஆமா, அந்த குழந்தை பிறந்து விட்டால் இந்த உலகத்துக்கு அதாவது ஒளி வீசக்கூடிய சக்தி வாய்ந்த குழந்தையா தான் பிறக்கும்.
சரி சாமி, அப்படி ஆணோ பெண்ணோ எனக்கு
இருந்தாலும்
தவத்தை மெச்சித்த வரத்தை கொடுக்கிறோம், நிச்சயமாக குழந்தை பாக்கியம் உண்டு.
அப்படி ஆகட்டும்.
அதாவது ஒன்று, கனியை சாப்பிடும் என்பதற்காக இப்போது நியாயம் நீதி அதர்மத்தை அழியாமல் எப்படி ஆட்சி செய்கிறாயோ அப்படியே செய்த அதர்மத்தை அழிக்காமல் தர்மத்தின் வழியாகவே குழந்தை பிறக்கும்.
சரி சரி,
ஏதாவது அதர்மம் நடந்து விட்டா அந்த அதர்மத்தை அழிக்கவே அந்த பெண் குழந்தை பிறக்கும். குடிகின்ற கனி தருகிறேன்.
அப்படி ஆகட்டும். சென்று வருகின்றேன்.
ஆகட்டும்.
பரகோமலே, இப்பொழுது சிவபெருமானிடத்திலையும் சக்தி இடத்திலையும் கனக மகாராஜனாகப்பட்டவன் கனியாக வரமாக கொடுத்திருக்கின்றார். இந்த செய்தியை கணவர் வருவார் என்று எதிர்பார்த்து கொண்டிருப்பாள் என் மனைவியாகப்பட்ட கனகவல்லி. அவளிடத்தில் இந்த செய்தியை கொண்டு சென்று இந்த கனியை சாப்பிட சொல் கொடுக்க வேண்டும். புறப்படு பார்க்கலாம்.
என்ன கனகவல்லி
என்னங்க அத்தா?
பெண்ணே, கனகராஜ மன்னனாகப்பட்டவன் தவங்களை செய்ய என் வரத்தை மெச்சித்தை சத்தியும் சிவனும் ஒன்றாக வந்து நமக்கு வரமாக கனியாக கொடுத்திருக்கின்றார்.
சரி,
இதை சாப்பிட்டால் தர்மத்தின் வழியில் நின்றால் தர்மத்தை காப்பாற்ற ஒரு குழந்தை பிறக்கும்.
ஆமா
அப்படி அதர்மத்தின் வழியை சென்று விட்டால் அதர்மத்தை அழிக்க இந்த குழந்தை பிறக்கும் என்று கொடுத்திருக்கின்றார்.
ஆமா
அதனால் இந்த கனியை, சரி, இந்த கனியை சாப்பிட்டா குழந்தை பிறக்கும் என்று சொல்லிருக்கிறார்.
ஆமா, சரி சரி மன்னா, அதாவது குழந்தை வரம் பெற்று வந்து விட்டாய்.
புறப்படு பார்க்கலாம். ஆமா,
இந்த குழந்தை வரம் இந்த பார்க்கப்பட்ட ராஜசபையிலே அதாவது பேரன் பேத்தி உற்றார் உறவினர்கள் யாராவது குழந்தை இல்லை என்றால் ஆனால் மக்களுக்காகவே நம்ம வாழ்ந்து வருகிறோம்.
சரி, ஆமா,
அதனாலே இந்த வரமாகப்பட்டது எல்லாமே உங்களை சேரட்டும்.
சரி
இந்த குழந்தை வரம் யாருக்கு குழந்தைனாலும் இந்த குழந்தை வரம் உங்களுக்கு தான். நான் குழந்தை வரம் பெற போகிறேன்.
சரி.
எங்க அனைவற்று பேரும் ஜோர கை தட்டு பார்க்கலாம். உங்களுக்கு வெற்றி ஆகட்டும்.
போச்சே போச்சே பழமெல்லாம் போச்சே. அப்பயும் அவர் புத்தி போகுது. அப்பயும் போகுதா உன்ன? என்ன கறி குண்டாவா இது?
ஏய்
குண்டா வாங்குற பழக்கம் உன்னை விட்டு போகுதா?
ஏண்டா தாயாளி, ஏய் அவர் சாமான வியாபாரம் பண்ற வியாபாரம் பண்ற.
ஏ சாமி, யாரு? ஏ சாமி, சாமி சாமான வாங்குறதுக்கு போனாலும் முடி வாங்குறேன் சாமி, இல்ல முடிக்கு போனாலும் முடி வாங்குறேன் சாமி.
ஓய் சாமி, சாமி 10 ரூபா வாங்க போறாரு சாமி.
ஏய் தாயாளி, குடிபடை மக்களா, எங்க போறீங்க? ஏன், என்ன காரணம்?
கடவுளே சாமி மன்னா, நாங்க காட்டுல உள்ள மிருக செய்யலாம்.
சரி
நாங்க விளைச்ச வெள்ளாமே தின்றளிக்குது.
சரி.
அதை கொன்றல் பார்ப்போம். இல்லைன்னா இப்படி குண்டா வாங்க, இப்படி கல் உடைக்க நாங்க கிளம்புறோம் சாமி. எனக்கு மெயினா பாருங்க,
இந்த
ஊரை விட்டு போயிடலாம் சாமி.
ஒரு விட்டு தான் போறோம்.
கனக மகாபலி பட்டணத்தை விட்டு சென்றால் என்னை போல் அரசர் எல்லாம் கேவலம் பேசுவார். அதனால் அரசாட்சி சரியில்லை என்று என்னை ஏளனம் செய்வார்.
சரி
நீங்க நாட்டில் இருங்க. குடிவிடை மக்களுடைய குறை தீர்ப்பதற்காக இந்த மன்னன் இருக்கின்றேன். நான் கானக சென்று வேட்டையாடி வருகின்றேன்.
கடவுளே, சம்மட்டி எல்லாம் வச்சுக்கிறேன் சாமி.
போய் கல்லோட போ.
சாமி நான் கல்லெல்லாம் உடைக்க போக மாட்டேன், மசிறு வாங்கியாவது பொழைச்சிக்கிறேன் சாமி.
சரி, அதே வாங்க போ, பொழைச்சுக்கலாம்.
அதான் வாங்கி வச்சிருக்கிறேன்.
பெண்ணே, நாட்டு மக்கள் நலனை காப்பதற்காக ஆயிரமான கானக வேட்டையாட செல்ல வேண்டும்.
சரி மன்னா, அதனாலே சென்று வருகிறாயா?
பெண்ணே, ஆமா,
அதாவது உடலே உயிர் உள்ளவரை மன்னன் என்றால் மக்கள் குறைய தீர்ப்பதே மன்னனுடைய கடமையாகும்.
சரி,
நாம் அதுக்கு நின்று தாங்கள் மன்னனா இருக்கிறாய்.
ஆமா,
தர்மத்தின் வழியாக நீ தலை சாயக்கூடாது.
சரி,
அதனாலே மக்கள் குறைய தீர்க்க சென்று வாருங்கள், போய் வாருங்கள்.
அப்படியாகட்டும் அமைச்சரே.
சரியா? இப்ப நாம எங்கடா போகணும்?
இப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து கோட்டர் கடைக்கு போகணும் சாமி.
ஏ தாயாளி,
ஏன் சாமி தாய் எலியும் இல்ல, குட்டி போட்ட எலியும் இல்ல.
ஏய் நான் என்னடா சொல்லிட்டு இருக்கிறேன், நீ என்னடா சொல்ற?
நீ தானே எங்க போகணும்னு?
ஐயோ, நாட்டு மக்கள் நலன் காக்க ஆரியமான் கானகம் வேட்டையாட போக வேண்டும்.
வேட்டையாடுறதுக்கு
எடுத்து புடிச்சிட்டியா கையில?
ஏ சாமி எங்க போறது?
புடிச்சுக்கிட்டேன் சாமி.
ஆறு நியமன கானகம் வேட்டையாடுவதற்காக.
நான் நல்லா ஆடுவேன் சாமி.
என்ன ஆட்டமா?
ஆ ஆட்டம் ஆட போலான்னு சொன்னீங்களா?
என்ன ஆட்டங்க? வேட்டையாட வேட்டை.
வேட்டைக்கு.
ஆமா, அடிக்கிறது.
ஓ மா உட்காந்து அடிக்கிறதா?
உட்காந்துட்டு அடிக்கிறது.
உட்காந்து அடிக்கிறதுல கொள்ள நேரிக்கு பிறந்தவன வேட்டையாட போறது வேட்டை.
ஏய் சிகிரிக்காயா ஒழுங்கா சொல்லு.
சரி,
டேய் சிங்கம் புலி ஒட்டகம் ஓனாயி இப்படி சொல்லக்கூடிய மிருக ஜாதிகள்லாம்
போனாயே மிருக ஜாதிலாம்
வேட்டையாடுவது.
நாட்டை அழிக்குது.
அழிக்குது.
அதனால காட்டுக்கு சென்று மிருக ஜாதிகளை வேட்டையாடணும்.
ஆமா,
வேட்டையாடணும்.
வேட்டையாடி மூட்டை கட்டி கொண்டு நாட்டு மக்கள்லாம் கறி போட்டு சாப்பிடலாம்.
ஆமா கருத்துங்களா? வா
புறப்பட்டு பார்க்கலாம்.
போலாம் போலாம்.
போலாம் போலாம்.
ஏய், இப்ப எங்கடா வந்திருக்கிறோம்?
சாமி மணி 9:30 இருந்து இந்த வெள்ளையம்பாளையத்து வடக்கு தெருவில் வித்திலேயே தான் தாமாடி சுத்துற மாதிரி சுத்திட்டு இருக்கிறோம்.
அறுவு கட்டவன் இடமுங்க நொடி வியாபாரம் பண்ணோம்.
ஏ சாமி ஏய்
ஏண்டா கிறுக்கு பிடிச்ச தாயாளி, இந்த நாடகத்தில் எங்கடா வந்திருக்கிறோம்?
நாடகத்திலையா? ஆரண்யமான வனத்துக்கு வந்துக்கிறேன் சாமி.
அவர் கண்ணை குத்து விடாதா?
குத்துறதுல பெரிய சாமி.
ஆரியமான காலக வேட்டைக்கு வந்திருக்கின்றோம்.
ஆமா பார்த்தேன் சாமி.
பார்த்தாயா மிருகங்களை?
அச்சோ சாமி, என்ன சாமி இத்தோட மிருகுங்குது?
எங்கடா
உங்க இங்கே தான் சாமி மிருகம், இங்க இல்லையா?
முன்னாடி அங்க இல்ல, முன்னாடி முன்னாடி.
மிருகங்களை எல்லாம் பார்த்தாயா எப்படி
ஆமா
பாரு
வவைராறு தின்னுவிட்டு கண்ணாறு தூங்குகின்றது?
பாரு சாமி, நிறைய மிருகம் காட்டில் மேய்ஞ்சி தின்னுபிட்டு எப்படி தூங்கி இருக்குது பாரு சாமி.
அப்படியே நிம்மதியா.
ஆமா,
டேய் நம்ம காட்டுல இருக்கிற பயிரெல்லாம் அழிச்சு விட்டு நல்லா தூங்கிட்டு இருக்குது பாரு.
எப்படி நிம்மதியை தின்னு இருக்குது பாரு. எழுப்பிட்டு அடிக்கலாம். இல்ல இல்ல.
எழப்படா நம்மள அடிச்சு விடும்டா. எழப்பாதியே அடிக்கணும்.
ஓ எழுப்பா மடிச்சா சுருங்கிட்டு போயிடும்.
ஆமா
மிருகங்களை எல்லாம் வேட்டையாட வேண்டும்.
ஆ ஆமா சாமி,
நீ வேட்டையாடுவதில் வல்லவனா?
பெரிய ஆளுங்க சாமி.
கரெக்டா குறி பாப்பியா?
சாமி நான் கரெக்டா குறி பார்ப்பேன் சாமி. எதை பார்க்கலாம்?
அதை கொண்டா குறி கரெக்டாக பார்ப்பையா?
குறி கரெக்டா பார்ப்பேன் சாமி.
டேய் குறி பார்த்து அடிக்கணும்.
என்ன செல்லுவானுங்கிட்ட ஆகுதுடா, அதை காட்டு அங்க பாக்குறேன் பாக்குறேன்னு.
இல்ல இல்ல, குறி குறி கரெக்டா பார்த்து அடிப்பேன்.
ஏன்னா வேட்டையாடுவோம், நாமல் வேட்டையாடுவோம்.
ஏய்
அந்த
ஏய்
திண்டலித்த மிருகங்களை கொண்டெழுத்து வேட்டையாடுவோம், நாமல் வேட்டையாடுவோம்.
ஆ ரைட் ரைட். பாருங்க, ஒரு மிருகம் எடுத்து வருது. மிருகம் எடுத்து வருது.
போடு.
மகாராஜா மகாராஜா
மகாராஜா மகாராஜா
ஏய் அமர்ந்திரி, இரு. வேட்டையாடி விட்டாயா?
மகாராஜா அங்க மகாராஜா வேட்டையாடி விட்டுங்க.
வேட்டையாடி விட்டாயா? தூக்குதா?
தூக்குது தூக்குது.
அதனால் அழுத்தணுமா?
பெரிய மிருகங்க. அழுத்தி பிடிங்க.
போட்டு அழுத்து அழுத்தி பிடிங்க.
என்ன
மகாராஜா மகாராஜா
போட்டாச்சு.
டேய் சூரிய அழுத்துங்க. டேய் குஞ்சு பிடிக்கிறா அப்படி. டேய்
டேய் மழை தானே கேடு விடு.
மகாராஜா பெருசுங்க.
அழுத்திங்க.
அழுத்தி விட்டியா?
அழுத்தி விட்டான். பெருசு பெருசு.
கூட வந்து மந்திரி போட்டு அழுத்தி விட்றா. டேய் தாயா.
டேய் நீ ஏன்டா சிக்கன?
நீ என்ன புண்ணிக்கிற எனக்கு ஆள வாங்கிட்டா?
ஏன்டா மிருகத்தை புடுறான்னா நாம்
ஓ நான் பண்ணி ஆட்டங்கிறான்னு பண்ணி போட்டு அழுத்திக்கிட்டியா?
நீ உன்னை பார்த்தா பண்ணி மாதிரி இருக்கிறா.
சரி, மிருகங்களை எல்லாம் வேட்டையாடியாச்சு.
சரி சாமி,
மிருகமாகப்பட்டு இந்த வழியாக தான் வரும்.
சரி சாமி.
இப்ப சாஞ்சு போயிருக்கிற மிருகத்தை பார்க்கணும்.
ஆ பார்க்கணுங்க.
என்னென்ன மிருகம் வேட்டையாடுகிற பார்த்துட்டு வா.
ஆ பார்த்துட்டு வரேன் சாமி.
அங்க வதைய ஏய்
இது கெடா மிருகம். ஐயோ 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 மகாராஜா, ஐயோ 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 மகாராஜா, ஐயோ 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 போல மத்தானா, ஐயோ ஊரா போறாப்பா.
ஓய்
ஏய் என்ன
இந்த மிருகத்துக்கு வாய்த்தா இருக்குது, மூஞ்ச காணோம். ஐயோ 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 ஐயோ.
ஏ தாயாளி, ஏன்டா டேய் மிருகத்துக்கு
ஓய் இந்த பக்கம் பார்த்தா வாய்த்தான் தெரியுது,
வாய்
தலைல?
நம்ம தலை இல்ல.
டேய் அது தாயாளி போய் தலை பக்கம் தூக்கி பார்த்தா தான் குழாய் பக்கம் தூக்கி பார்த்தா இடம் தெரியும். அப்பா
கொலாய் பக்கம் தூக்கி புட்டுனா
ஏன்டா இப்படி பண்ற? இருக்கு பிடிச்ச
என்ன குழாய் பக்கம் தூக்கி பார்த்தா கூட அப்படித்தானே தெரியும்.
ஏண்டா
எந்திரிச்சாமி, எந்திரிச்சு உக்காரு. எந்திரியா இப்படி படுத்து கிடக்குற?
மிருகத்தை மூஞ்ச பாக்கலையா நீ?
சரி திருப்பி போய் பார்த்துட்டு வந்துட்டா.
திருப்பிலாம் போனா விளக்கு மாத்திரம் அடி விழுந்து பாரு. அதான் கல்லு தூக்குது.
சரி அப்படின்னா சரி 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 அப்படின்னா சரி.
அங்க பாரு, கல்லு தூக்குது. எந்திரி சாமி, எந்திரி.
இன்னொரு ரவுண்டு வரையிற போயிட்டு அப்படியே சாமி அப்புறம் போகல.
ஏ கல்லு வச்சிருக்கிற அடிச்சு போடு. அதனால் மிருகமாகப்பட்டது தென்னை காட்டுக்கு தான் வருமா, மழையாகப்பட்டது பேஞ்ச பக்கம் தான் பெய்யுமா.
என்ன வருமா வேயுமா?
அதனால் பர்ணசாலை அமைத்து இந்த பர்ணசாலையிலே அமர்ந்திருக்கலாம்.
ஆ ஆ ஆ
மிருகம் வந்தா ஒரு பயிர் நெட்டு எட்டு அறுவடை செய்யும் வர கானகத்தில் அரசன் இருந்தே ஆக வேண்டும்.
ஆ ஆ என்ன சொன்னீங்களே இப்ப
எனது பயிர் நடவு நட்டு அறுவடை செய்யும் வரை நாட்டு மக்கள் நலனை காப்பது என் வேலை.
பயிர் நிறைவேற்று செய்யும் வரை உன் வேலை
ஒரு வருஷம்
இவரை காப்பது நம்ம வேலை.
நம்ம வேலை.
ஆமா,
6 மாசம் ஆகலாம், ஒரு வருஷம் ஆகலாம்.
ஆ ஆமா,
அப்ப குடிபடை மக்கள் எல்லாம் அறுவடை செய்தாச்சு அப்படின்னு சொன்னாதான் கானகத்திலிருந்து அரண்மனைக்கு போகணும்.
அரண்மனைக்கு போகணும்.
அதனால் மிருகங்களை இங்கே பர்ணசாலை அமைத்து காலையும் பொழுதும் தவறாமல் கானகத்திலே மிருகங்களை எல்லாம் விரட்டி உள்வன் அனுப்பணும்.
என்ன என்ன தவறாமல் என்ன திருப்பி உள்ளே வரணும்.
ஆமா, இங்கே பர்ணசாலை அமைக்கலாம்.
ஆ
காட்டுல இருக்கிற மிருகங்க நாட்டுக்கு வரக்கூடாது.
பிறகு சந்திப்போம்.
ஆ இந்த மிருகத்தை முன்ன வெட்டணும். ஆ
இவ்விதமாகத்தானே.
சம்பளம் கொடுக்குறீங்க.
கேளுங்கள் சபர்களே, அதே நேரத்தில் கனகமகா ராஜனாகப்பட்டவர் ஆரண்யமா வனத்துல வேட்டையாடி விட்டு மறுபடியும் மேஞ்ச காட்டுக்கேத்தான் மறுபடியும் மிருகம் வரும் என்று ஒளி கூடாரம் கட்டி அமைந்து கொண்டிருக்கும் போது சிந்தாமணி பெண்ணாகப்பட்டவள் இப்பொழுது தர்பார் அவரால்.